ஓம் சைரா ஜி சைராம் என் அன்பு குழந்தையே வாழ்வில் நடக்கும் இன்பத் துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுமையாக நீ வளர்த்துக்கொள் அப்படி நீ வளர்த்து கொண்டால் நீ என் நேரமும் கவலைகளாலும் விரக்தியாலும் மூழ்கியே ஈர்க்க மாட்டாய் அப்படி கவலைகளாலும் விரக்தியாலும் மூழ்கியே இருப்பதால் உன்னுடைய கவலைகள் அதாவது கடமைகளிலிருந்து கவனம் சிதறுகின்றது கவலையையே நீ கண் கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறாய் உன்னுடைய கடமையை நீ தவற விட்டு விடுகிறாய் உனக்கானது உன்னுடைய கடமை அது நீ நிறைவேற்றியே ஆக வேண்டும் எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ காலையில் பூத்து மாலையில் வாடி விடுவோமோ என்று மலர்களோ வருந்துவதில்லை வீழ்ந்த அருவியே அகண்ட ஆறாக நாம் வாழ்வதற்குத் தேவையான பற்றாத ஜீவ நதியாக ஓடுகிறது ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அப்பூக்கள்தான் இறைவனை சென்று சேருகிறது எனவே நான் அடிக்கடி கூறுவது இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை என்று அது மட்டும் நீ மனதில் வைத்துக்கொள் மறந்து விடாதே உனக்கு எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்று பயப்படாதே வருந்தாதே அவர்களுடைய பார்வை அப்படிதான் அதையெல்லாம் நீ பெரிதாக பார்த்தால் நீ வாழ முடியாது இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கம் அளிக்க முடியாது சிலர் உன்னை திமிர் பிடித்தவர் என்று சொல்வார்கள் கெட்ட எண்ணம் உடையவர் என்றும் சொல்வார்கள் சிலர் உன்னை அற்புதமானவர் என்றும் சொல்வார்கள் அன்பானவர் என்றும் கூறுவார்கள் யார் எதை வேண்டுமானாலும் கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு உன்னுடைய உழைப்பு என்றுமே வீணாகாது வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளில் இருந்து உன்னை நீ மேம்படுத்த தேவையானதை மட்டுமே நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் மற்றதையெல்லாம் காதில் வாங்காதே உன்னுடைய கவனத்திற்கும் கொண்டு போகாதே கவனத்தில் எடுத்து கொள்ளாதே தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்துவிடு இப்பொழுதே இந்த நொடியை அழித்துவிடு அச்சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்காதே கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு எப்போதுமே இருப்பேன் நீ நல்லது நினை நேர்மையாக இரு உண்மையாக இரு உனக்கு நீ பயந்தவனாக இரு கடவுளுக்கு பயந்தவனாக இரு உன்னை நோக்கி எல்லாமே தானாக வரும் எதுவும் உன்னை விட்டு போகாதபடி நான் பார்த்துக்கொள்கிறேன் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன் பிறந்தோம் வாழ்ந்தோம் இருந்தோம் என்று இல்லாமல் நீங்கள் யார் என்று கண்டடையுங்கள் ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுப்பது அந்த பிரசவ வேதனை சொல்லி மாளாது நீங்களே உங்களை மீண்டும் பிரசவிப்பதும் அவ்வளவு வேதனையான விஷயம்தான் அதனால்தான் யாரும் அதை செய்வது இல்லை நமக்கு எதுக்கு அந்த வழி என்று இருந்து விடுகிறார்கள் வெகு சிலரே சிலுவை சுமந்து காடு மேடெல்லாம் அலைந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் தங்களை தாங்களே தேடி அடைகிறார்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் சிந்தித்து பாருங்கள் வாழ்க்கையை ஒரு முறை பின்னோக்கி பாருங்கள் என்ன நடந்தது இதுவரை என்று உங்களுக்கு புரியலாம் புரியாமலும் போகலாம் எங்கெல்லாம் ஒருவர் அழகை காண்கிறாரோ அது அந்த மனிதருடையதல்ல அழகின் பின் இறைவன் இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும் இறைவன் இல்லாமல் எந்த அழகும் இருக்க முடியாது அதனால்தான் சத்தியம் சிவம் சுந்தரம் என்று சொல்லப்படுகிறது எங்கெல்லாம் சிவபெருமான் இருக்கிறாரோ அங்கெல்லாம் அழகும் சத்தியமும் இருக்கிறது இதை சொல்வதின் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அர்ஜுனரின் மனம் கவரப்படக்கூடிய எல்லாவற்றிலுமிருந்து விடுவித்து தன்னை நோக்கி இழுக்கிறார் கிருஷ்ணா என்றால் கவர்ச்சி அப்படியென்றால் எல்லாவற்றையும் தன்னை நோக்கி கவரக்கூடிய ஒருவர் என்று பொருள் மனம் எங்கெல்லாம் அழைப்படுவோ அதிலிருந்தெல்லாம் விடுவித்து மையத்திற்கு கொண்டு வருவது அந்த மையம்தான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கிளைகளை வெட்டினால் என்ன வேறு இருக்கிறதே நமக்கு எதுக்கு இந்த கவலை என்று மகிழ்ச்சிப்படுங்கள் துளிர்க்கும் வகையில் துணி உடையவனே நான் தான் என்று சந்தோஷப்படுங்கள் அதைதானே நமக்கு வாழ்க்கை கற்பித்திருக்கிறது அந்த கற்பித்த பாடத்தை நாம் ஏன் மறக்க வேண்டும் படித்த படிப்பு தான் நமக்கு வாழ்க்கை தரும் நீங்கள் துளிர்ந்து விடுங்கள் துளிர்க்கும் வரையில் நீங்கள் போராடுங்கள் கிளைகளை வெட்டுபவன் வெட்டட்டும் உங்களுக்கு வேர் இருக்கிறது அதை பிடித்துக்கொண்டு மேலே எழும்பி வாருங்கள் உங்களுக்கான வாழ்வு நிச்சயம் இருக்கிறது அதில் உங்களுக்கான வெளிச்சம் நிச்சயம் தெரியும் அதன் வழியை நீங்கள் பயணித்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றியாகும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே மாறும் துளிர்க்கும் வரைதான் உங்களுடைய கஷ்டம் துளிர் விட்டுவிட்டால் உங்களை யாரும் எதுவுமே செய்ய முடியாது வெற்றியவன் அன்றே போய்விடுவான் நீ துளிர்க்க மாட்டாய் என்ற நம்பிக்கையோடு நீ என் மீது நம்பிக்கை வைத்திருப்பதால் நீ மீண்டும் துளிர் விடுவாய் வெற்றி உனக்குத்தான் தைரியமாக வா மலைகளில் வெற்றிருக்கும் ஆண்டவன் கூட மக்களை தேடி பவனி வருகிறார் கவலைகளை விட்டு வெளியே வாருங்கள் நீங்கள் தோல்விகளை எண்ணி கவலை கொள்ளாதே வெற்றியை நினைத்து நீங்கள் வெளியே வாருங்கள் வெற்றியும் உன்னை தேடி வரும் உழைத்து கொண்டே இருந்தாள் சரிதானா தன்மீது குப்பைகள் விழுவதை கடலால் தடுக்க முடியாது ஆனால் அவைகளை தன் அலையின் சக்தியை கொண்டு தூக்கி தூர கரையில் வீச முடியும் அதுபோலத்தான் நம் மீது விழுகின்ற இளிச்சோல் பளிச்சோல் இவைகளையெல்லாம் நம்மால் தடுக்க முடியாது ஆனால் அவைகளை அலட்சியப்படுத்துவதன் மூலம் தூக்கி தூர வீச முடியும் நீங்கள் ஒரு அலை போல இருங்கள் தோல்விகள் இழப்புகள் மெல்லவும் முடியாமல் விளங்கவும் முடியாமல் ரசிக்க முடியாத பொழுதுகள் படிக்காமலேயே கசுக்கி ஏறியப்பட்ட கனவு பக்கங்கள் இவையெல்லாம் இல்லாமல் போயிருந்தால் வாழ்க்கை பாடம் புகட்டப்பட்ட பக்குவப்பட்ட மனிதனாய் உங்களை நீங்கள் செதுக்கியிருக்க முடியாது போராட்டங்களின் பின் பெற்றுக்கொள்ளும் எதுவும் பேரழகானது என்பதை அறிந்திருக்க மாட்டோம் தான் இலைப்பார முடியாது என தெரிந்தும் நிழலுக்காக மரம் வைப்பவனே வாழ்வை உணர்ந்தவன் வெட்டி எரிந்தாலும் மீண்டும் வேறொன்றி வெட்டியவனுக்கே நிழல் தரும் மரம் போன்று மனம் வேண்டும் நமக்கு புகழ்ந்தால் மயங்காமலும் இகழ்ந்தால் தளராத மனமும் வேண்டும் மூளையின் புத்திசாலித்தனத்தை விட இது எங்களின் சிறந்தது தான் உயர வேண்டும் என நினைப்பவன் மனிதன் தன்னோடு இருப்பவர்கள் சேர்ந்து உயர வேண்டும் என நினைப்பவனே மாமனிதன் உலகம் என்ன நினைக்கிறது என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே கொள்கை உணர்வுடன் வாழ்ந்தால் வெற்றி பெறுவது உறுதி குத்திய பிறகுதான் முள் தெரிகிறது தடுக்கிய பிறகுதான் கல் தெரிகிறது ஆகையால் அனுபவங்கள் நம்மை அடுத்த நிலை நோக்கி வெற்றிகரமாய் அழைத்துச் செல்லும் உன்னத வழிகளே அதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் அனுபவங்களை எப்பொழுதுமே தூக்கிவிடா தூக்கி போட்டு விடாதீர்கள் அதை உங்களிடம் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு அது தேவைப்படும் அந்த வழியை நீங்கள் போக வேண்டியிருக்கும் வீண் ஆடம்பரம் வேண்டாம் கடவுளை மட்டும் பூரணமாக நம்புங்கள் எல்லா பிரச்சனையிலும் இருந்தே நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள் நிச்சயமாகவே நான் சொல்கிறேன் உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீயை பார்த்து கொள்ளுங்கள் என்று அவரிடம் ஒப்படைத்து விடுங்கள் அவர் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் எல்லா ரூபத்திலும் அவர் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் அவரை நீங்கள் நம்புங்கள் பரிபூரணமாக நம்புங்கள் உன் பிரச்சனை காணாமல் போய்விடும் அதற்காக உன்னுடனே நான் துணை நிற்பேன் நீ எதற்குமே கலங்காதே உன் தேடல் எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும் உன் கண்ணில் வடியும் கண்ணீரை துடைக்க நானே வருவேன் நானே உனக்கு துணையாக இருப்பேன் நீங்கள் சற்று திரும்பி பாருங்கள் உங்களை கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று உங்களுக்கே தெரிய வரும் அத்தகைய அனுபவங்களை சேகரித்து வையுங்கள் இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும் கவலைப்படுவதற்கு காரணங்களை தேடாமல் ஒவ்வொரு நிகழ்விலும் உள்ள யதார்த்தத்தை எண்ணி மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள்ளுங்கள் எந்த சூழ்நிலையிலும் முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள் விதியின் பயனில்லை என்றாலும் முயற்சியின் பலன் கட்டாயம் உண்டு காலில் மிகச்சிறிய முள் குத்தி இருந்தால் கூட எவ்வாறு விரைவாக ஓட முடியாதோ அதே போல உங்கள் மனதில் சிறிய சிறிய பிரச்சனைகள் உங்கள் செயல்பாட்டு திறனை பாதித்தால் நீங்கள் பெரிய வாய்ப்புகளை உரிய தருணத்தில் சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி காண முடியாது எனவே சிறு பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் தராமல் அப்பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு கண்டு நமது மனதை மிகவும் அமைதியான முறையில் வைத்துக் கொள்வது நமக்கு விரைவிலேயே வெற்றியை ஈட்டித்தரும் வாழ்க்கை முடிவற்ற சாத்தியங்கள் நிறைந்தது நன்மைகளை அறுவடை செய்ய சரியான நேரத்தில் சரியானதை செய்யுங்கள் கடும் உழைப்பு என்பது ஒரு சந்தோஷம் அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் வெகு நிச்சயமாய் ஏதோ ஒரு கணத்தில் அந்த கிரீடத்தை தலையில் வைக்கும் அந்த கணம் யாருக்கும் கிரீடம் என்று தெரியாது ஆனால் உழைப்பவர்களுக்கு கிரீடம் நிச்சயமாகவே உண்டு ஒருபோதும் உழைப்பவர் தோற்று போக மாட்டார் உழைப்பவருக்கே உழைப்பின் அருமை தெரியும் ஆகவே உழைப்பதை ஒரு வைராக்கியமாக கொண்டு உழைத்து வெற்றி பெற்று நீங்கள் வாழுங்கள் அப்பாவின் துணை உங்களுக்கு எப்போதுமே இருக்கும் என் அனுக்கிரகத்தால் இந்த பிறவியில் என்னை நீ ஆராதித்து கொண்டிருக்கிறாய் அப்படி என்னை வணங்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு பெரிய யோகம் நீ இப்பிறவிக்கு சாட்சி நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்குமே சாட்சியாக இருப்பேன் நீ எதை பற்றியுமே கவலைப்படாமல் உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு உன் இலக்கில் எந்த ஒரு கெடுதலும் வராமல் எந்த ஒரு தடையும் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன் என் துணை உனக்கு எப்போதுமே உண்டு இந்த உலகம் என்பது எல்லோருக்குமே சமம்தான் யாரும் இங்கே அனாதிகள் அல்ல யாரும் இங்கே உற்றார் உணர்வுகள் இல்லாத தனியாக விடப்பட்ட நபர் அல்ல எல்லோருக்குமே எல்லாமே இருக்கின்றது யாரும் எதுவும் இல்லாமல் இங்கே இருக்கவில்லை அவர்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன் இந்த உலகத்தில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாருமே கிடையாது யாரும் ஏழையும் அல்ல யாரும் பணக்காரரும் அல்ல யாரும் உயர்ந்த ஜாதியும் அல்ல யாரும் தாழ்ந்த ஜாதியும் அல்ல யாரும் யாரை விடவும் உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ மதிப்பு மிக்கவர் என்றோ அறிவானவர் என்றோ அழகானவர் என்றோ உங்களையும் நீங்கள் மற்றவர்களையும் நினைக்க வேண்டாம் இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதர்களுமே சிறப்புக்குரியவர்தான் அனைவருமே தத்தம் துறைகளில் சிறப்பானவர்களே வெட்ட வெளியில் உச்சி வெயிலில் வியர்வை சிந்த நிலத்தில் உழைத்து கலைப்பவர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாவருக்குமே எல்லோருக்குமே உள்ளதை போல் சுயமரியாதை கோபம் வலி மகிழ்ச்சி பசி உறக்கம் இலிச்சொல்லின் வழி புறக்கணிப்பின் வழி போன்ற தனிமனித உணர்ச்சிகள் அத்தனையும் அனைவருக்குமே உண்டு அவர்களும் மனிதர்கள்தான் உண்மையில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாருமே இல்லை சில வாய்ப்புகள்தான் யார் இந்த பொழுதில் அவசியமானவர் என்பதை நமக்கு புரிய வைக்கிறது அந்த புரிதலை உணர்ந்து கொள்பவர்கள் மனித நேயத்துடனே நடந்து கொள்வர் மனிதநேயம் கொண்டவர்களாலேயே மக்களை திருப்திப்படுத்தும் சேவையை வழங்க முடியும் அவர்களே மரணித்தாலும் மனிதர்கள் மனங்களில் இடம்பிடித்து எப்போதும் அழியா புகழுடன் இருப்பார்கள் மனிதர்கள் யாராயினும் அவர்கள் அனைவருமே சமம்தான் உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ படித்தவர் என்றோ படிக்காதவர் என்றோ ஏழை என்றோ பணக்காரன் என்றோ கருப்பு என்றோ சிவப்பு என்றோ உயர்ந்த ஜாதி என்றோ தாழ்ந்த ஜாதி என்றோ எந்த இருமே கிடையாது அப்படிப்பட்ட நிலை நிச்சயமாகவே மாற வேண்டும் சமத்துவம் என்ற நிலை நிலவ வேண்டும் என்றால் மக்கள் மனதில் மாற்றம் ஏற்பட வேண்டும் ஏற்பட்டே ஆக வேண்டும் எனக்கு எல்லோருமே சமம்தான் நான் யாரையும் ஏற்று இறக்கத்தோடு நான் பார்ப்பதே இல்லை அது நம்மிடமிருந்தே தொடங்குவோம் இனி ஒரு உலகம் புதிதாக அமைப்போம் நிகரான மனிதர்களை மதிப்போம் நாம் நாமாக வாழ்வோம் முதலில் மனிதனாக வாழ்வோம் நான் யாரையும் ஏற்றம் இரக்கம் கொண்டு பார்க்காமல் அனைவரையும் சமமாகவே பார்க்கிறேன் எல்லோருமே என்னுடைய குழந்தைகள்தான் நீங்களும் அப்படியே பாருங்கள் வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும் அதற்காக உன்னுடனே நான் துணை நிற்பேன் நீ எதற்குமே கலங்காதே உன் தேடல் எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும் உன் கண்ணில் வடியும் கண்ணீரை துடைக்க நானே வருவேன் நானே உனக்கு துணையாக இருப்பேன் நீங்கள் சற்று திரும்பி பாருங்கள் உங்களை கஷ்டப்படுத்திய எல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று உங்களுக்கே தெரிய வரும் அத்தகைய அனுபவங்களை சேகரித்து வையுங்கள் இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும் கவலைப்படுவதற்கு காரணங்களை தேடாமல் ஒவ்வொரு நிகழ்விலும் உள்ள யதார்த்தத்தை எண்ணி மகிழ்ச்சியாக இருக்க பழகி எந்த சூழ்நிலையிலும் முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள் விதியின் பயனில்லை என்றாலும் முயற்சியின் பலன் கட்டாயம் உண்டு காலில் மிகச்சிறிய முள் குத்தி இருந்தால் கூட எவ்வாறு விரைவாக ஓட முடியாதோ அதே போல உங்கள் மனதில் சிறிய சிறிய பிரச்சனைகள் உங்கள் செயல்பாட்டுத் திறனை பாதித்தால் நீங்கள் பெரிய வாய்ப்புகளை உரிய தருணத்தில் சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி காண முடியாது எனவே சிறு பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் தராமல் அப்பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு கண்டு நமது மனதை மிகவும் அமைதியான முறையில் வைத்துக் கொள்வது நமக்கு விரைவிலேயே வெற்றியை ஈட்டி தரும் வாழ்க்கை முடிவற்ற சாத்தியங்கள் நிறைந்தது நன்மைகளை அறுவடை செய்ய சரியான நேரத்தில் சரியானதை செய்யுங்கள் கடும் உழைப்பு என்பது ஒரு சந்தோஷம் அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் வெகு நிச்சயமாய் ஏதோ ஒரு கணத்தில் அந்த கிரீடத்தை தலையில் வைக்கும் அந்த கணம் யாருக்கும் கிரீடம் என்று தெரியாது ஆனால் உழைப்பவர்களுக்கு கிரீடம் நிச்சயமாகவே உண்டு ஒருபோதும் உழைப்பவர் தோற்று போக மாட்டார் உழைப்பவருக்கே உழைப்பின் அருமை தெரியும் ஆகவே உழைப்பதை ஒரு வைராக்கியமாக கொண்டு உழைத்து வெற்றி பெற்று நீங்கள் வாழுங்கள் இந்த அப்பாவின் துணை உங்களுக்கு எப்போதுமே இருக்கும் என் அனுக்கிரகத்தால் இந்த பிறவியில் என்னை நீ ஆராதித்து கொண்டிருக்கிறாய் அப்படி என்னை வணங்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு பெரிய யோகம் நீ இப்பிறவிக்கு சாட்சி நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்குமே சாட்சியாக இருப்பேன் நீ எதை பற்றியுமே கவலைப்படாமல் உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு உன் இலக்கில் எந்த ஒரு கெடுதலும் வராமல் எந்த ஒரு தடையும் வராமல் நான் பார்த்துக்கொள்கிறேன்